Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK east ஃபேஸிங்கில் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு மெயின் டோர் வந்து இந்த இடத்துல ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து மெயின் டோர் இருக்குது. மெயின் டோர்லேருந்து உள்ள வந்தால் ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் ஒரு பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டைனிங் வந்து கொடுத்துருக்கோம். இந்த டைனிங்லேருந்து எல்லா ரூம்ஸ் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த டோர்லேருந்து ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு செகண்டரி பெட்ரூமு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டடி ரூம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு டோர் விட்டு இங்கே வந்து ஒரு ஸ்டடி ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பெட்ரூம் கிடையாது, ஒரு ஸ்டடி ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். ஸோ அதுலேருந்து ஒரு டோர் வச்சு நம்ம அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூமுக்கு மட்டும் அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து டைனிங் வந்து ஒரு ஓப்பனிங் வச்சு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மறுபடியும் ஒரு ஓப்பனிங் விட்டு இந்த இடத்துல வந்து வாஷிங் ஏரியா வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் வாஷிங் ஏரியா தனியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் யூட்டிலிட்டி வந்து நம்ம தனியாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே வந்து ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ இந்த டோர்லேருந்து நம்ம ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு அட்டாச்சு டாய்லெட், ஒரு காமன் டாய்லெட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஓடிஎஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஓடிஎஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ டைனிங்க்கு வந்து வென்டிலேஷன் வேணும், அதே மாதிரி டாய்லெட்டுக்கு வந்து வென்டிலேட்டர் வந்து வேணும் அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து ஒரு ஓடிஎஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் வந்து 11 அடி 8 இன்ச்சுக்கு 13 அடி 11 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது டைனிங்கோட டைமென்ஷன் வந்து 7 அடி 6 இன்ச்சுக்கு 15 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த செகண்டரி பெட்ரூம். ஸோ இந்த செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா 10 அடி 8 இன்ச்சுக்கு 9 அடி 8 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஸ்டடி ரூமு. இந்த ஸ்டடி ரூம் வந்து 7 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ஸ்டடி ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூம் கொஞ்சம் பெருசாக வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 11 அடி 8 இன்ச்சுக்கு 13 அடி 11 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து 7 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனு. கிச்சனோட டைமென்ஷன் வந்து 9 அடி 6 இன்ச்சுக்கு 9 அடி 2 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த யூட்டிலிட்டி வந்து நம்ம 9 அடிக்கு 6 அடிக்கு 6 இன்ச்சுக்கு 3 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து யூட்டிலிட்டி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட் வந்து 5 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். சேம் சைஸில் வந்து ஒரு ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்கோம். 5 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்கோம்.
விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா நார்த் சைடில் ஹாலுக்கு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோவும், அடுத்தது பெட்ரூமுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து ஸ்டடி ரூமுக்கு ஒரு விண்டோவும், டாய்லெட்டுக்கு வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து ரெண்டும் வெஸ்ட். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து, அதாவது சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது டாய்லெட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ஓடிஸில் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டைனிங்க்கும் வந்து ஓடிஸில் வந்து நம்ம விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஃப்ரண்ட் சைடில் எந்த ஒரு இது வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃப்ரண்ட் சைடில் விண்டோஸ் இதெல்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எலிவேஷன் பர்பஸ்க்காக நம்ம வந்து ஓடிஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.